Welcome to Thayanithi Astrology Prediction YouTube channel. IPL 2025 சூப்பராக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய மேட்ச் தான் ஐபிஎல் 2025ஓட 16வது மேட்ச். யாருக்கும் யாருக்கும் இடையில எங்க நடக்குது, எந்த டைம்ல நடக்குது, இதுல டாஸ் யார் வின் பண்ண போறாங்க, மேட்ச் யார் வின் பண்ண போறாங்க, யார் அதிகமா ரன் ஸ்கோர் பண்ணுவாங்க, கேப்டனா வைஸ் கேப்டனா யார் யார் வர போறாங்க, ஸ்கோர் எந்த நிலையில வரும், மேட்சோட ஃப்ளோ எப்படி இருக்கும், இது போன்ற பல தகவல்களை நான் உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். சரி, இந்த 16வது மேட்ச் யாருக்கும் யாருக்கும் இடையில நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்எஸ்ஜிக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கும் இடையில தான் அந்த மேட்ச் வந்து நடக்க இருக்குது. எங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பாரத் ரத்னா ஸ்ரீ அடல் பிஹாரி வாஜ்பாய் ஏகனா கிரிக்கெட் ஸ்டேடியம் லக்னோல தான் இந்த மேட்ச் நடக்குது. நேமே ரொம்ப லென்த்தா இருக்கு, கிரவுண்ட் அந்த மாதிரி லென்த்தா இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்டா இருக்கலாம். இந்த மேட்ச் வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா 7:30 நைட்டு வந்து ஆரம்பிக்குது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மேட்ச் வந்து நடக்குது. ஓகேங்களா? சரி, எல்எஸ்ஜி டீம்ல யார் யார் விளையாட போறாங்க, ஃபர்ஸ்ட் யார் நல்லா விளையாடுவாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யார் வந்து அதை விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியணும். அந்த 11 பேர், அந்த அணியில இடம்பெறக்கூடிய 11 பேர் பிளஸ் இம்பாக்ட் பிளேயர், அந்த 12 பேரை தான் நம்ம இப்ப சொல்ல போறோம். இதுல நிறைய மாற்றங்களை வேற ஏற்படுத்திட்டே இருக்காங்க. நாம வந்து ஒரு ப்ராபபிள் 11 பிளஸ் 2-3 பிளேயர் நம்ம இன்க்ளூட் பண்ணி சொல்றோம். Mitchell Marsh, Aiden Markram, Nicholas Pooran, Rishabh Pant, Ayush Badoni, David Miller, Abdul Samad, DS Rathi, Shardul Thakur, Avesh Khan, Ravi Bishnoi, Prince Yadav, Manimaran Siddharth. நம்ம எக்ஸ்ட்ராவே பிளேயர் சொல்லியிருக்கோம். ஏன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து பண்றாங்க. அந்த சேஞ்சஸ் இன்க்ளூட் பண்ணி தான் நம்ம வந்து டீம் எடுத்திருக்கிறோம். இதில் யார் யார் வருவாங்க யார் யார் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. தென் எம்ஐ டீம்ல Rohit Sharma, Ryan Rickelton, Will Jacks, Suryakumar Yadav, Tilak Varma, Hardik Pandya, Naman Dhir, Mitchell Santner, Deepak Chahar, Trent Boult, Ashwini Kumar, V Puthur, Satyanarayana Raju இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பிளேயர்ஸ் மாறி மாறி வர்றாங்க. ஒரு சில பிளேயர்ஸ் ஸ்டாண்டர்டா இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, இதுல வந்து கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மேட்ச் ஆனது கிட்டத்தட்ட துலாம் லக்னத்தில் நடக்குது. ராசி வந்து மிதுன ராசியிலும் திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மேட்ச் வந்து நடக்குது. சரி, இதுல யார் டாஸ் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எல்எஸ்ஜி டீம் டாஸ் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் சற்று இருக்கு. ஸ்கோர் வந்து பாத்தீங்கன்னா 170 to 190 அந்த ரேஞ்சில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யார் யார் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்எஸ்ஜி டீம்ல ஃபார்ம்லே இல்லாத, அதாவது கரண்ட்ல அந்த அளவு பெருசா பெர்ஃபார்ம் பண்ணாத நீ எய்டன் மார்க்ரம் அவர்கள் மேபி அதை ஃபார்முக்கு திருப்பத்துக்கான வாய்ப்பு இருக்கு. நிக்கோலஸ் பூரன் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நம்பர், அதாவது பெரிய இலக்கில் ஒரு ஆவரேஜான ஒரு ஸ்கோர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரிஷப் பண்ட் 2 மேட்சுமா ஒண்ணுமே பெர்ஃபார்ம் பண்ணல. கிட்டத்தட்ட நடந்து முடிஞ்ச ஒரு 3 மேட்ச்ல 2 மேட்ச் டக் அவுட்டாவே ஆயிருக்கிறாரு. ஸோ அதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த மேட்ச்ல ஒரு பழி தீர்க்கக்கூடிய ஒரு மேட்சாக இருக்கலாம். மேபி கேப்டன் ஆர் வைஸ் கேப்டனுக்கு ஒரு நல்ல பிக்கா கூட இருக்கலாம்.
ரிஷப் பண்ட் அவர்கள். தென் ஆவேஷ் கான் அணிக்குள்ள எடுப்பாங்களா அப்படின்றது சற்று சந்தேகத்துக்குரியதான். சப்போஸ் எடுத்தா அவரை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். தென் ரவி பிஷ்னாய் கண்டிப்பா இவர் ஏதாச்சும் ஒரு இதில் சூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா பேட்டிங் பவுலிங், பேட்டிங்ல ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாரு, பட் பவுலிங்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு. எடுத்தா 2 விக்கெட் 3 விக்கெட் அந்த மாதிரி எடுப்பாரு. இல்லைன்னா ஃபீல்டிங்லேயே மனுஷன் வந்து பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணி கொடுத்துருவாரு. அந்த மாதிரி ஒரு தாறுமாறா ஃபீல்டிங் பண்ணி நல்ல ஒரு பாயிண்ட்ஸ் ஏற்படுத்தி கொடுத்து அந்த அணி வெற்றிக்கு ஒரு வழி வகுக்கிறாரு. அதை மற்ற பிளேயர்ஸ் யூட்டிலைஸ் பண்ண மாட்டாங்க. தென் பிரின்ஸ் யாதவ் இவரையும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஷர்துல் தாக்கூர் அவர்கள், அவர் ஒரு வேளை வராரு அப்படின்னா அணிக்குள்ளார அவரை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 7 பிளேயர் சொல்லியிருக்கேன். இந்த 7 பிளேயரை எந்தெந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. டேவிட் மில்லர் ஒரு வேளை டாப் ஆர்டரா ஒரு ப்ரொமோட் ஆகி வராரு அப்படின்னா அவர் வந்து அவருக்கு உண்டான பங்களிப்பை அந்த அணிக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தென் எம்ஐ டீம்ல ரியான் ரிக்கல்டன் அவர் வந்து நல்லா பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. போன மேட்ச்ல வந்து அற்புதமா பெர்ஃபார்ம் பண்ணாரு. ஒரு ஒன் சைடட் மேட்ச் கேகேஆருக்கு அகைன்ஸ்டா பண்ண மேட்ச்ல அவரோட பங்களிப்பு நல்லாவே இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த மேட்ச்லயும் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. Will Jacks அவர்கள் விளையாண்டா அவரும் நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திலக் வர்மா ஆஸ் யூஷுவல் எல்லா மேட்ச்லையும் பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி ஒரு டீசென்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஹர்திக் பாண்டியா பேட்டிங் அல்லது பவுலிங் ஏதாவது எதுலையுமே பெர்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டுத்துலயுமே பேட்டிங்ல ஒரு குறிப்பிட்ட ஸ்கோரையும் பவுலிங்ல ஒரு குறிப்பிட்ட விக்கெட்டுகளையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அல்ல பவுலிங்ல அவரால் விக்கெட்டே எடுக்க முடியல அப்படின்ற பட்சத்துல ஒரு எக்கனாமிக்கா பவுலிங் போட்டு அவர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா ஒரு 4 ஓவரும் ஸ்பெல் முடிச்சாருன்னா ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்ஸோட வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது மிச்சல் சார்னர் அவர்கள். மிச்சல் சார்னர் ஏன் அணிக்குள்ள அந்த அளவு பவுலிங் மட்டும் தராங்கன்னு தெரியல. எல்லா விதத்துலயும் அவருக்கு பங்களிப்பு கொடுத்தா நல்லா இருக்கும். பட் சென்னையை கம்பேர் பண்ணும்போது மும்பையில அவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தராங்க. ஸோ அவரை நீங்க அணிக்குள்ள எடுத்துக்கலாம். அவர் தங்களோட பங்களிப்பு நல்லா தரதுக்கான வாய்ப்பு இருக்கு. தீபக் சகர் 1 அல்லது 2 விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ட்ரெண்ட் போல்ட் அவர்கள் ஒரு கீயா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் வந்து பவர் பிளேல விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அவர் ஸ்டார்டிங்ல பெர்ஃபார்ம் பண்ணலாம், அவர் ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாரு. முதல் 2 ஓவருக்குள்ள அவர் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுவார்னு சொல்லிட்டு அதிலே தெரிஞ்சிடும். தென் அஸ்வினி குமார் அவர்கள், அவரும் 1 அல்லது 2 விக்கெட்டுகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இதுல யாரை நம்ம கேப்டனா அல்லது வைஸ் கேப்டனா வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பக்கம் ரவி பிஷ்னாய் அப்படின்னா ரிஷப் பண்ட்டை வந்து நீங்க கேப்டனாவோ அல்லது வைஸ் கேப்டனாவோ LSG side நீங்க ஒரு நல்ல ஒரு ஃபேவரா டீமை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா இவங்களை வந்து கேப்டனாகவோ அல்லது வைஸ் கேப்டனாவோ நீங்க சூஸ் பண்ணலாம். இல்ல மும்பை சைடு நல்ல ஒரு டீம் வந்து ஃபேவரா மேக் பண்றேன் அப்படின்னா Will Jacks, Trent Boult, Hardik Pandya இந்த 3 பேரை வந்து மையமா வச்சு நீங்க வந்து டீம் வந்து மேக் பண்ணுங்க. இவங்க 3 பேருமே கேப்டன் அல்லது வைஸ் கேப்டனுக்கு ஒரு தகுதியான ஒரு ஆளாக இருப்பாங்க. சரி, மேட்ச் ஃப்ளோ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மேட்ச் ஃப்ளோ வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு சற்று சாதகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. செகண்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு சற்று தொய்வா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் வந்து நிறைய மேட்ச் சொல்லியிருப்பேன், ஃபர்ஸ்ட் பேட்டிங் நல்லா கொஞ்சம் நல்லா ரன் வரும், செகண்ட் பேட்டிங் ரன் வரான்னு சொல்லிட்டு. அது எப்படின்னா வின்னிங் டீமை பொறுத்தது முக்கியமான விஷயம். யார் வந்து வின்னர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ வந்து நான் செகண்ட் பேட்டிங்ல ரன் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலுமே இப்ப எம்ஐ தான் என்னோட வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அவங்க வந்து செகண்ட் பேட்டிங் பிடிக்கிறாங்க, ஆனால் ரன் வராத நான் சொல்லியிருக்கிறேன். அது வந்து எப்படின்னா 13 ஓவர் 14 ஓவர்ல முடியக்கூடிய ஒரு மேட்சை கஷ்டப்பட்டு போராடி 17 ஓவர் வரைக்கும் அந்த இதை வந்து கொண்டு வந்து முடிப்பாங்க. இதுவே வந்து எல்எஸ்ஜி செகண்ட் பேட்டிங் பிடிச்சாங்கன்னா ரன்னும் அடிக்க முடியாம ஸ்கோரும் அடிக்க முடியாம விக்கெட் மேல விக்கெட் விழுந்துட்டு இருக்கும். ஒரு அந்த கேமே வந்து ஒரு ரொம்ப டவுனா போயிடும். எல்எஸ்ஜிக்கு பாயிண்ட்ஸ் வராது, எல்லாமே வராது. 20 ஓவர் பிடிச்சி ஒரு 120 ரன் 130 ரன் இது பண்ணுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. இல்லை ஆல் அவுட் ஆகிறது அந்த மாதிரி சுச்சுவேஷன் கூட இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் இந்த கேம் ஃப்ளோவோட முக்கியமான விஷயம். யார் டாஸ் வின் பண்ணி பேட்டிங்ல அது பவுலிங் சூஸ் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. ரெண்டாவது, எந்த வின்னர் நம்மளோட வின்னர் வந்து எந்த மாதிரி இடத்த வந்து தக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து இந்த வின்னர் வந்து மாறுபடும். ஓகேங்களா? இந்த கேமோட ஃப்ளோ இப்படிதான் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரிஷப் பண்ட் அவர் வந்து பேட்டிங் பண்ணும்போது ஒரு நல்ல ரன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிஷ்னாய் அவரோட பவுலிங்ல அந்த ஒரு மும்பையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Will Jacks, Tilak Varma, Hardik Pandya இவங்கெல்லாம் பேட்டிங் பண்ணும்போது ரன் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. Trent Boult, maybe Trent Boult வந்து ரிஷப் பண்ட்டுக்கு பவுலிங் பண்றாருன்னா அவர் வந்து அவங்களோட விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் சற்று இருக்கலாம். ஒருவேளை அவர் வந்து அவருக்கு பவுலிங் பண்ணலன்னா சற்று ரன் அடிச்சுட்டு வேற யாரையாச்சும் விக்கெட் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் நண்பர்களே இந்த போட்டியோட முடிவு. நான் வந்து வின்னரை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல தான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். நான் இது வரைக்கும் சொன்னதுலேயே உங்களுக்கு வின்னர் யாருன்னு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். முழுமையான வின்னரை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போகலாம். கடைசி நேரத்தில் கேப்டன் சேஞ்ச் ஆகுறாங்க, பிளேயர் சேஞ்ச் ஆகுறாங்க, யாராச்சும் சேஞ்ச் ஆகுறாங்க அப்படின்னா வின்னர் வந்து மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வின்னரை நம்ம டெலிகிராம் சேனல் தான் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். டெலிகிராம் சேனல் லிங்க் அப்படியே கீழே வந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை டச் பண்ணீங்கன்னா டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ண வந்தீங்கன்னா கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருப்பேன், அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். தென் நீங்க நிறைய அப்டேட் நம்ம சேனல் தொடர்ந்து இணைப்பிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி அதை ஆள்னு கொடுங்க. அப்பதான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். நம்மளோட வின்னர் ப்ரெடிக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, நம்மளோட கணிப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுல ஏதாச்சும் ஒரு கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அந்த கருத்துக்களை நீங்க கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம். நீங்க வந்து தொடர்ந்து நம்ம சேனலை இணைப்பில் இருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் ப்ரெடிக்ஷன் மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது போல கிடையாது. உங்க மைண்ட்ல ஒரு லாஜிக் வச்சுக்கோங்க. மற்ற நல்ல ப்ரெடிக்ஷன்ஸ்லையும் நீங்க நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. எல்லாத்தையும் வச்சு நீங்க ஒரு நல்ல ஒரு டீமை மேக் பண்ணி நல்லா வின் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கம். இது வந்து ஒரு 50% மட்டும் எடுத்துக்கோங்க. மிச்சம் 50% உங்களோட கான்ட்ரிபியூஷன் அதிகமாக இருக்கணும். ஓகேங்களா? உங்களோட கான்ட்ரிபியூஷன் மீன்ஸ் மற்றவங்களாம் எப்படி சொல்றாங்க, எப்படி கம்பேர் பண்றாங்க, வைஸ் கேப்டன் கேப்டன் எப்படி வருது, டீம் எப்படி போகுது, அவங்களோட கேம் ஃப்ளோ எப்படி இருக்கு, அவங்களோட வின்னர் எப்படி இருக்கு, இது போன்ற பல தகவல்களை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டும்தான் நீங்க வந்து தொடர்ந்து வெற்றி அடையவே முடியும். ஓகேங்களா? அதுவும் எல்லாத்துலேயும் சரிசமமான அளவுல உங்களோட முதலீடை வந்து செலுத்தணும். முதலீடு எப்படி நீங்க செலுத்துறீங்களோ அதை பொறுத்து தான் லாபம் வரும். ஓகேங்களா? இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, டீட்டெயிலாக நம்ம நிறைய மேட்சில் பேசலாம். இந்த வீடியோல இதோட முடிச்சுக்கலாம். நீங்க அனைவரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.